Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய 9ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 24வது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை தான் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாளாக கருதப்படுது. ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷங்க. மற்ற மாதங்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை காட்டிலும் 1000 மடங்கு பலனுடைய வெள்ளிக்கிழமைனா அது இந்த ஆடி வெள்ளிக்கிழமையை சொல்லலாம். ஆடி வெள்ளியில் மட்டும் நாம் செய்ய வேண்டிய விஷயங்களை முறையாக செய்து வந்தாவே நம்ம வாழ்க்கையில் பல வகையில் முன்னேற்றம் வந்து அடையலாம். ஆடி வெள்ளியில் நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஒரு ஆன்மீக தாள்களாக கொடுக்க போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆடியில் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை 4வது வார வெள்ளிக்கிழமை. ஆடி மாதம் பிறந்து 3 வெள்ளி முடிந்து 4வது வெள்ளி நாளை நாள் வரப்போகுது. இந்த 4வது வெள்ளி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பான வெள்ளியாக வரப்போகுது. காரணம் என்னன்னா, பூர நட்சத்திரம் முடிஞ்சு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அம்மனுக்கு வளகாப்பு நடந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமைங்கிறதுனால இந்த வெள்ளிக்கிழமை ரொம்ப முக்கியமான வெள்ளிக்கிழமையாக கருதப்படுது. ஆடிப்பூரம் அப்படிங்கிறது பூர நட்சத்திரங்க. ஆடி மாசத்துல வரக்கூடிய பூர நட்சத்திரம் வர்றதுனால தான் வந்து ஆடிப்புறமாக கருதப்படும். இந்த ஆடிப்பூர நாளில் அனைத்து அம்மன் ஆலயங்கள்லையும் அம்மனுக்கு வளையல் சாத்தப்படும். அம்மனுக்கு வளகாப்பு என்ற ஒரு நிகழ்ச்சியானது நடைபெறும். மாரியம்மன், காளியம்மன், அங்காளம்மன், பச்சாயம்மன் இந்த மாதிரி எல்லா அம்மன் கோவில்கள்லையுமே அம்மனுக்கு வளையல் வந்து சாத்தப்படும். சாத்தப்பட்ட வளையலானது பக்தர்களுக்கு பிரசாதமாக வெள்ளிக்கிழமை கொடுக்கப்படும். அந்த வெள்ளிக்கிழமை தான் நாளைய வெள்ளிக்கிழமை. உங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு நாளை நாள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் வளையல் பிரசாதமாக கிடைக்கும். இது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆடிப்புறத்தில் எல்லா அம்மன் கோவில்லையுமே இந்த வளையல் நிகழ்ச்சி நடைபெறும். சின்ன கோவில்ல இருந்து பெரிய கோவில் வரைக்குமே வளையல் போடாமல் அம்மனுக்கு இருக்க மாட்டாங்க. அதனால் கண்டிப்பாக பிரசாதமாக வளையல் கிடைக்கும். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போங்க, நாளை நாள் கண்டிப்பாக வளையல் கிடைக்கும். சரி, இப்போ இதை நாம் பார்த்துட்டோம். இப்போ இந்த வெள்ளிக்கிழமை ஆடிப்பூரம் முடிஞ்சு வர்றதுனால இந்த வெள்ளி ரொம்ப முக்கியமான வெள்ளி அப்படின்னு நான் சொன்னல. இந்த வெள்ளியில் நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 3 பொருட்களை வந்து வாங்கணுமாங்க. அந்த 3 பொருட்கள் என்னங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆடி 4வது வெள்ளியான நாளை நாள் வாங்க வேண்டிய இந்த 3 மங்கள பொருட்களை தெரிஞ்சு இந்த 3 மங்கள பொருட்களை கட்டாயம் ஒவ்வொருவருமே வாங்க வேண்டும். இதை வாங்கி உங்கள் வீட்டில் வைக்கும்போது அந்த தாயார் உங்கள் வீட்டுக்கு வந்து தங்குவாங்க.
நம்பிக்கை இருந்ததுன்னா வீடியோவை பாருங்கள். அந்த 3 பொருட்கள் என்னங்கிறத நோட் பண்ணுங்கள். நாளை நாள் வாங்குங்க. இந்த 3 மங்கள பொருட்களும் ரொம்ப சிம்பிளாக எளிமையாக தான் இருக்கும் வாங்குறதுக்கு, அதனால் வாங்க முடியும். ஸோ வீடியோ வந்து பாருங்கள். ஆடி மாதம் அம்பாள் வழிபாடு பருவமழையை மட்டும் கொடுக்காது, நம்மளுடைய வீட்டில் செல்வமழையையும் பொழிய செய்யும். அம்பாள் மனதை குளிர வைக்க 3 முக்கியமான பொருட்கள் இருக்குது. அது நாளை தினம் அம்பாள் முன்பு வாங்கி வைத்து வழிபாடு செய்தாலே போதும், அம்மனுடைய மனம் மகிழ்ச்சி அடையும், நம்மளுடைய வீட்டில் செல்வ மழை கொட்டும். அந்த வகையில் நாளை தினம் நம்மளுடைய வீட்டில் அம்பாளுக்கு முன்பாக வைத்து வழிபட வேண்டிய 3 முக்கியமான பொருட்கள் என்னென்ன என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அனைவரும் வீடியோ பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. வாங்க பார்க்கலாம். ஆடிப்புற முடிஞ்சு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதனால் இந்த வெள்ளிக்கிழமை வாங்க வேண்டிய 3 மங்கள பொருட்கள் இதுதான், நோட் பண்ணிக்கோங்க. நாளை தினம் அம்பாளுக்கு வாங்க வேண்டிய பொருட்களில் என்ன 3 பொருட்கள் சொல்லப்பட்டிருக்குன்னா, ஃபஸ்ட்டு காதால கருகமணி, கண்ணாடி வளையல், மருதாணி. நாளைக்கு அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 3 பொருட்களை வாங்கி வைக்கிறது ரொம்ப முக்கியம். அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 3 பொருட்களுமே வந்து ரொம்ப மகிழ்ச்சியை தரக்கூடியது. அம்பாளுக்கு நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை நீங்கள் வாங்கி வைத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக உங்கள் விதி மாறும். அம்பாளுக்கு நாளை தினம் மருதாணி வைத்து வழிபாடு செய்துவிட்டு அந்த மருதாணியை எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் கையில் இட்டு கொள்ளலாம். மருதாணி இலையாக வைத்து வழிபாடு செய்தாலும் சரி, மருதாணியை அரைத்து விழுதாக வைத்து வழிபாடு செய்தாலும் சரி, அது உங்களுடைய சௌகரியம். ஆனால் நாளை நாள் மருதாணி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வைத்து வழிபாடு செய்யணும். அதை வைத்து வழிபாடு செய்து அதை பெண்கள் நீங்கள் கையில் வைக்கணும், அது ரொம்ப முக்கியம். கண்ணாடி வளையல் இருக்குல்ல, அதை வாங்கி வைத்து வழிபாடு செய்து அந்த கண்ணாடி வளையலை வந்து கையில் போட்டுக்கணும். கோவிலில் கொடுக்கறதும் சரி, இதையும் சரி கையில் போட்டுக்கணும். அப்புறம் அந்த காதோல கருகமணி வீட்டு பூஜைறையில் வைக்கணும். காதோல கருகமணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மங்கள பொருட்களில் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். அதாவது ரொம்ப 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 முக்கியமான ஒரு பொருள். தங்கம் வெள்ளியை விட இந்த பொருளுக்கு மதிப்பு அதிகம். சரி, இதை எதற்காக அம்பாளுடைய வழிபாட்டில் வைக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. காதால கருகமணிக்கு அப்படி என்ன முக்கியத்துவம் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்குங்க. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ரகசியம்தான் என்ன அப்படிங்கிறத இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. அந்த காலத்தில் தங்கம் எல்லாம் கிடையாது. தாலிக்கு பதிலாக வந்து பனை ஓலையில் செய்யப்பட்ட தாலியை தான் பெண்கள் கழுத்தில் அணிந்திருப்பாங்க. காய்ந்த பனை ஓலையில் இன்னொருவருடைய மகளை இன்னாருக்கு திருமணம் செய்து வைத்ததாக எழுதி அதை சுருட்டி கயிற்றில் கோர்த்து கழுத்தில் கட்டி கொள்வாங்க.
பனை ஓலைக்கு இன்னொரு பெயர் தான் தாள ஓலை. தாள ஓலையில் செய்தது தான் தாலி என்று சொல்லி கொண்டிருந்தோம். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த தாலி செய்ய பயன்படுத்தப்பட்ட பொருள் தான் பனை ஓலை. இந்த பனை ஓலையோடு சேர்த்து கருகமணியையும் தாலியோடு இணைத்து அந்த காலத்தில் கழுத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாட்டிக்கொள்வாங்க. அடுத்தபடியாக இந்த பனை ஓலையில் செய்யப்பட்ட கம்பலை தான் காதில் அணிந்து வந்தாங்க. காது குத்திய பிறகு அந்த ஓட்டையில் பனை ஓலையை சுருட்டி சுருக்கி வைத்து கொள்வாங்க. காது ஓட்டை பெருசாக அந்த பனை ஓலையை விரித்தபடி சுருட்டி காதுல மாட்டிக்கொள்வாங்க. இதுதான் அந்த காலத்தில் கம்பல். தாள ஓலையில் செய்த காது ஓலை காதோலை. ஓலையில் செய்யப்பட்ட ஆபரணங்களுக்கு அந்த காலத்தில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த விஷயங்களை எல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறையினர் ஒருபோதும் மறக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த பொருட்களை எல்லாம் அம்பாள் வழிபாட்டையாவது வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுது. இப்போ காதோல கருகமணி வாங்கிறதுக்கான காரணம் என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டீங்களா? கண்டிப்பாக நாளை நாள் வாங்கி வீட்டு பூஜையில் வைங்க. இன்றைய தலைமுறையினருக்கு இந்த காதோல கருகமணி என்றால் என்ன என்பதே தெரியாது. ஆனால் ஒரு சில சமுதாயத்தினர் இன்றும் அம்பாள் வழிபாட்டிற்கு இந்த பொருட்களை வாங்கி வைக்கக்கூடிய வழக்கத்தை பின்பற்றி வராங்க. நாட்டு மருந்து கடைகளில் பூஜை பொருட்கள் விற்கக்கூடிய கடைகளில் இந்த காதோல கருகமணி செட் அப்படியே விற்கிறது. ஒரு பிளாஸ்டிக் கவருக்குள் காதோல கருகமணிக்கு பதிலாக கருப்பு வளையல், மரத்தால் செய்யப்பட்ட சீப்பு, சின்ன கண்ணாடி இவைகள்லாம் விற்கிறாங்க. அதை வாங்கி அம்பாளுக்கு வைத்து பூஜை செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் நாளை நாள் செல்வ செழிப்பு உயரும் என்பது முன்னோர்களுடைய நம்பிக்கையாக சொல்லப்பட்டு வருது. அந்த நம்பிக்கைக்கேற்ப நாளை நாள் நாம் இதை செய்து பார்க்கலாம். அந்த காலத்தில் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களை தான் இறைவனுக்கு படைத்து வழிபாடு செய்தார்கள். நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் தானே இறைவனுடைய அம்சத்தை பார்த்தாங்க. அதனால தான் அவர்கள் வழிபாட்டில் இப்படிப்பட்ட பொருட்கள் எல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. உங்களுக்கு மேல் சொன்ன விஷயங்களில் நம்பிக்கை இருந்தால் நீங்களும் நாளைய வெள்ளிக்கிழமை இதை பின்பற்றி பலன் பெறுங்க. அந்த காதோல கருகமணி பூஜரையிலே இருக்கிறதுனால ஒரு தப்பும் கிடையாது, அது நல்லது தான். அதனால் வாங்கி பூஜரையில் வைங்க. அது விலை அதிகமாக இருக்கும் அப்போல்லாம் நினைக்க வேண்டாம். ரொம்ப காஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கம்மியாக தான் இருக்கும். நாளை நாள் காதோல கருகமணி, அப்புறம் கண்ணாடி வளையல், அதுக்கப்புறம் மருதாணி இலை, இல்லைன்னா மருதாணி அரைச்சது, இது 3 பொருட்களையும் நாளை நாள் வாங்கி பூஜரையில் வைத்து அதுக்கப்புறம் பெண்கள் நீங்கள் இதை பயன்படுத்தணும். இதுதாங்க நாளை நாள் கான்செப்ட்டு. நாளை ஆடி வெள்ளியில் இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய பலன் வந்து கிடைக்கும். இதை பண்ணுறதுக்கும் பலன் கிடைக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் விதி மாறுவதை நீங்களே வந்து பார்க்கலாம். ஸோ நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் இந்த பொருட்களை வாங்கி பயன்பெறுங்க.
ஸோ இந்த முக்கியமான தாள்களை உங்ககிட்ட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த பொருட்கள் வாங்குறத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பொருட்களை வாங்கி பயன்பெறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து இந்த பொருட்களை வாங்கி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இது போல் நிறைய அப்டேட்டான தாள்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெறலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.